வணக்கம் நண்பர்களே, மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த பதிவில் என்னென்னா, கீரை விதைகள்லாம் விதைச்சாலும் எதுவுமே வரலைங்க, வீணாக போச்சு. எவ்வளோ நாள் ட்ரை பண்ணி ஆசை ஆசையாக பார்த்தேன். இப்போ என்ன பண்ணேன், அந்த க்ரோ பேக்கில் வெங்காயம், சின்ன வெங்காயம் வாங்கியிருந்தால் முளை விட்டு இருந்தது, அதெல்லாம் வந்து நட்டு விட்டுட்டு அதை பாருங்க. சரி, இது என்ன பண்ணலான்னு பார்க்கலான்னு. அதுக்கப்புறம் இந்த க்ரோ பேக்கில் வந்து சிலோன் பசலைக்கீரை இருக்குல்ல, அது தொட்டியில் வச்சுருந்தேன் மாடியில். அதுலேருந்து ஒரு 2-3 கட்டிங்ஸ் எடுத்துகிட்டு வந்து நட்டு வச்சு பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு வைக்கிறேன். என்ன மிஸ்டேக்குன்னு எனக்கு தெரியல, ஏன் கீரை செடி வரல. நான் அழகாக விதை போட்டு அவ்வளோ விதைகள் முளைச்சிது, ஆனால் வந்து வரவே இல்லை. பாருங்கள், இவ்வளோ தான் வளர்ச்சி மாதக்கணக்காக. என்ன நியூட்ரிஷன் பற்றாக்குறையா என்னன்னு தெரியல. அதே மாதிரி இங்கே வச்சோம் பார்த்தீங்களா பீர்க்கங்காய் கொடி பிஞ்சு வேம்பு இப்போ தான் இப்போ போயே போச்சுங்க அந்த செடி. பாருங்கள், அழுகியே போச்சு. ஆனால் இந்த கனகாம்பரம் செடி நல்லா வந்துடுச்சு, மஞ்சள் கனகாம்பரம் செடி. இது காக்கடா மல்லி, அதுவும் நல்லா வந்துச்சு ஃப்ரெண்டு கொடுத்தது. ஆனால் பெருசாக மெயின்டெனன்ஸ் பண்ணுறது இல்லை, அதுவும் ஒத்துக்க வேண்டிய விஷயந்தான். அதுக்கப்புறம் இந்த கொய்யா ஃபுல்லாக அணிலாரே சாப்பிட்றாரு. எங்கள் ஹஸ்பண்ட் சொன்னதுலேருந்து நான் அணிலுக்கே விட்டுட்டேன். அணிலார் தான் என்ஜாய் பண்ணுறாரு. இந்த முள்ளங்கி கூட அவ்வளோவா ஒன்றும் க்ரோத் இல்லைங்க, நயல் அதிகமாக இருக்குது, வெயில் படலை. ரெண்டாவது ஏதோ நியூட்ரிஷனும் கம்மியாக இருக்குது. மணி பிளான்ட் ஓகேவாக வளர்ந்துட்டுருக்காரு. இது கார்டனுக்குள்ளே வந்தாலும் கொசு நல்லா பெரிய பெரிய கொசு கடிச்சு வச்சுருது. அகலே வரத்துக்கு பயந்துட்டு வரதே இல்லை. அகல மோசமாக இருக்குது. இந்த மழையெல்லாம் முடிஞ்ச பிறகு ஏதாவது க்ளீன் பண்ணி போயிருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். செம்பருத்தி செடி கூட சாஞ்சு தான் இருக்குது மழைக்கு. ட்ரிம் பண்ணி விடலான்னு தான் சொன்னாங்க எங்கள் வீட்டில். நான் தான் வேணாம், பொங்கல் வரைக்கும் இருக்கட்டும், பூ வேணும் இல்லைங்களா சாமிக்கு, அதனால் பொங்கல் கழிச்சு வேணால் ட்ரிம் பண்ணி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கேன். இந்த லெமன் செடியை நல்லா ட்ரிம் பண்ணி விட்டோன்னா கொஞ்சம் இங்கெல்லாம், ஆனால் பாருங்கள் அழகாக அது திருப்பி வருது. இது ட்ரிம் பண்ணதுனால மொட்டு வைக்கல ஃப்ரெண்ட்ஸ், இல்லாட்டி நேரம் மொட்டு வச்சு அடுத்த இதுக்கு பூத்துட்ருக்கோம். பாருங்கள், கட் பண்ணி விட்ட இடம்லாம் அழகாக அது பாருங்கள், அழகாக வந்து தள்ளி இருந்திருக்கு திருப்பி. இந்த கருவேப்பிலை செடியிலேருந்து டெய்லி எடுத்துக்குவேன் நான், தாளிக்க சட்னிக்கு அப்படிலாம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்க. வந்து துளிர் வரும்போது இந்த பசு பசுன்னு இருக்குல்ல, இதையே எடுத்துருவேன் நான். வாழை மரத்தில் இருக்கார் அணிலார், ஆனால் அவர் நம்ம வீடியோவில் வரமாட்டார். நம்ம கிட்டே போனோம்னா ஓடிடுவார், தாவி தாவி போகிறாரு. வீடியோ கிட்டே திரும்பணும்னா நமக்கு நம்ம ஹியூமன் பீயிங் போனாலே நம்ம போனாலே ஓடிடும். எல்லா கொய்யாக்காயும் அவர் தான் என்ஜாய் பண்ணி கீழே போட்டுருக்காரு. அப்படி தப்பி தவிர ஒன்று கிடச்சிதுன்னா பூச்சி இருக்குது ஃப்ரெண்ட்ஸாக, அதில் பூச்சியை கட் பண்ணிவிட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்குது.
அதே போல் பப்பாயா நிறைய எடுத்துட்டோம். ஒரு 10 பழத்துக்கு மேலே எடுத்துட்டோம். ஆனால் ஒருத்தர் கூட சீடே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்ம வீட்டில் சீட்லேருந்து வந்த மரம் தான். ஆனால் இப்போ இருக்க பழத்தில் சீடே இல்லை. ஒரு சீடு வந்தால் தான் நான் அடுத்த பழம் போட முடியும் அடுத்த செடிக்கு. அதுக்காக வெயிட்டிங், சீடு வருமானு. ஒரு 10 பழத்துக்கிட்ட கட் பண்ணிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends. வாழ்க வளர்க.